ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 33வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பயன் கூறுதல். அஸ்யேசானா ஜகதி இதி யா ஸ்ரூயதே விஷ்ணுபத்னி தஸ்யா ஸ்தோத்ரம் விரச்சிதமிதம் வெங்கடேசேன பக்த்யா ஸ்ரத்தா பக்தி பிரச்சய குருணா சேதசா சம்ஸ்துவானஹ யத்யத் காம்யம் சபதி லபதே தத்ர தத்ர பிரதிஷ்டா. அஸ்யேசானா ஜகதி இதி யா ஸ்ரூயதே விஷ்ணுபத்னி தஸ்யா ஸ்தோத்ரம் விரச்சிதமிதம் வெங்கடேசேன பக்த்யா ஸ்ரத்தா பக்தி பிரச்சய குருணா சேதசா சம்ஸ்துவானஹ யத்யத் காம்யம் சபதி லபதே தத்ர தத்ர பிரதிஷ்டா. அஸ்யேசானா ஜகத இதி யா ஸ்ரூயதே விஷ்ணுபத்னி தஸ்யா ஸ்தோத்ரம் விரச்சிதமிதம் வெங்கடேசேன பக்த்யா ஸ்ரத்தா பக்தி பிரச்சய குருணா சேதசா சம்ஸ்துவானஹ யத்யத் காம்யம் சபதி லபதே தத்ர தத்ர பிரதிஷ்டா. யா எந்த, விஷ்ணு பத்னி பகவானுக்கு மனைவியாகிய பூமிதேவி, அஸ்ய ஜகதஹ இந்த உலகுக்கு, ஈசானா இதி ஈஸ்வரி என்று, ஸ்ரூயதே ஸ்ருதியில் ஓதப்படுகின்றாளோ, தஸ்யாஹா அந்த தேவியை குறித்து, வெங்கடேசேன வெங்கடேசன் என்னும் வேதாந்தாச்சாரியனால், பக்தியா பக்தியால், விரச்சிதம் இயற்றப்பட்ட, இதம் இந்த, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரத்தை, ஸ்ரத்தா பக்தி ஸ்ரத்தை பக்தி இவற்றின், பிரச்சய மிகுதியால், குருணா கனத்த, சேதசா உள்ளத்தோடு, சம்ஸ்துவானக ஸ்தோத்திரம் செய்பவனான மனிதன், யத்யத் காமியம் எந்த எந்த பலன் தன்னால் விரும்பப்படுகின்றதோ, தத்ர தத்ர அந்தந்த பயனில், பிரதிஷ்டாம் நிலை பெறும் தன்மையை, சபதி உடனே, லபத்தே பெறுகின்றான்.
எம்பெருமானுக்கு பத்னியாகிய பூமி தேவி இந்த உலகுக்கே ஈஸ்வரி என்று வேதம் முறையிடுகின்றது. இப்படி வேதமும் போற்றுதற்கு உரிய பிராட்டியை பற்றிய இந்த சோஸ்திரம் வெங்கடேசன் என்னும் வேதாந்தாச்சாரியனால் மிக்க பக்தியுடன் ஏற்றப்பெற்றது. உள்ளத்தில் மிக்க ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் இந்த ஸ்தோத்திரத்தை அனுசந்திப்பவன் தான் விரும்பிய எல்லா பலன்களையும் விரைவில் சாஸ்வதமாய் பெறுவான். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.